வணக்கம் மேடம். இப்போ வந்து சுகர் வந்திருக்கு, பட் அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம்.
ஆ ஆ ம்
பட் அதுக்கப்புறமும் லைஃப் லாங் அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணுமா?
கரெக்ட், நல்ல கேள்வி. ஆக்சுவலாக இதை நான் என் டாக்லேயே வச்சுருந்தேனா, பட் டைம் அதிகமாயிடுச்சு.
பட் இப்போ இன்னும் ஒரு எக்ஸ்கியூஸ் மேடம், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு 55 கிலோ வெயிட் இருக்கோம் அப்படின்னா ஆஃப்டர் சுகர் வந்த அப்புறம் ஓரளவுக்கு உடம்பு வந்து குறைஞ்சிருது. அப்போ நமக்கு அது தெரியுது தெரியலங்கிறத நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோன்னா அங்கே பார்க்குறவங்கலாம் என்ன இப்படி போயிட்டு அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
குண்டா இருக்கவங்க தான் கேட்குறாங்க உங்களை,
நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
குண்டா இருக்கவங்க தான் சொல்லியிருப்பாங்க.
இல்ல, நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
ம்
அதனால டக்கு டக்குன்னு இந்த டாக்டர் சரியில்லையா, அந்த டாக்டர் சரியில்லையா, இந்த மாத்திரை சாப்பிடலாமா, அந்த மாத்திரை சாப்பிடலாமான்னு ஓவர் கன்ஃபியூஷன்ஸ். ஸோ இதுக்கு என்ன ஒரு தீர்வு?
சரி, சுகர்ன்றது நோய் கிடையாது, அதை ஒத்துக்கிறீங்களா? சுகர்னா என்ன? அது ஒரு நோயா சுகர்ன்றது? அவ்வளோ பிரச்சனையும் கிடையாது. அது வந்து it's deficiency. நம்ம உடம்பினுடைய ஒரு ஜீரண நீர் நமக்கு கம்மியாக சுரக்குது. ஆனால் அது இம்பார்ட்டன்ட், அதுதான் கிங்க ஜீரணத்துக்கு. இன்சுலின் அது கம்மியாக சுரக்குது. Okay, it's deficiency. So ஒரு டெஃபிஷியன்சி என் உடம்புல சுரக்க வேண்டியது சுரக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? எனக்கு அதுக்காக புதுசாக ஒரு கணையம் இன்னும் டிரான்ஸ்பிளான்ட்லாம் கண்டுபிடிக்கல. கணையம் டிரான்ஸ்பிளான்ட் ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான்ஸ்ன்றது தான் அந்த இன்சுலினை சுரக்குது. அந்த டிரான்ஸ்பிளான்ட்லாம் இப்போ தான் ரிசர்ச்சஸ்லாம் போயிட்டு இருக்கு, இன்னும் வரல. அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஸ்ட்ரைட் ஆன்சர் அவ்வளோதான். இந்த கணையத்தை தூக்கி போடு, இன்னொரு இன்சுலின் சுரக்கிற கணையத்தை உள்ளே வச்சுட்டா முடிஞ்சு போச்சு வேலை. ஸோ நம்ம உடம்புல நோயின்னு இருந்தால் அதை மருந்து கொடுத்தா அது கிளியர் ஆகும். பட் நோய் கிடையாது, இது டிஃபிஷியன்சி. டிஃபிஷியன்சி இருக்கிறப்ப அது லைஃப் லாங் இருக்க தானே செய்யும். ஏஜ் ஆக ஆக அந்த டிஃபிஷியன்சியுடைய தீவிரம் அதிகமாகலாம், பாசிபிள். அது உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பொறுத்தது. நீங்கள் எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, எப்படி டயட்டில் இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் மாத்திரை சாப்பிட்றேன்ல, அப்போ நான் எதை வேணாலும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் ஸ்வீட் சாப்பிட்ருக்கேன், நான் 2 மாத்திரையாக போட்டுக்கிறேன். இப்படி எல்லாம் நான் 2 நாளைக்கு நான் சரியாக சாப்பிடல, நான் மாத்திரை போடலை. இப்படிலாம் நிறைய அதில் ரிசர்ச் பண்ணுவாங்க. சுகர் பீப்புள் இப்போ கேட்டால் தெரியும், நிறைய பண்ணுவாங்க. ஏன் உன் மாத்திரை நல்லா, அந்த மாத்திரை போட்டுக்கிறேன், என் மாத்திரையை வச்சுட்டு, இது மாதிரிலாம் நிறைய இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய ஒரு புக்கே எழுதலாம், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். இதுனா உடனே ஒருத்தர் அவங்க கிட்ட கேட்டு சித்தா போகிறேன், நான் உடனே இங்கே போகிறேன், நான் ஹோமியோக்கு போகிறேன், நான் அக்குப்ரெஷருக்கு போகிறேன். பட் நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன். நான் அலோபதி டாக்டர்ன்றதுனால சொல்லலை, நானுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹோமியோலாம், ரொம்ப பிடிக்கும், ஹோமியோ பிடிக்கும், அக்குப்ரெஷர் எல்லாமே நானும் படிச்சிருக்கேன். பட்டு அலோபதியை பொறுத்தவரை பயங்கர பவர்ஃபுல் ஃபார்மா இண்டஸ்ட்ரி, மருந்து கம்பெனிகள் தான் பயங்கர பவர்ஃபுல், நாங்களாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற மருந்து கம்பெனிகள் ஹோமியோலையோ சித்தாலேயோ ஒரு மருந்து இருக்குது சுகர் இருக்குதுன்னா அடுத்த நாள் அதை மாத்திரையாக கொண்டு வந்துட மாட்டாங்கம்மா. கேன்சருக்கு ஒரு மாத்திரை இருக்குன்னா கரெக்ட் டைமாக கொண்டு வந்துருவாங்க. இல்லை, அதனால தான் கொண்டு வர முடியல. இப்போ இன்சுலின் ஒன்று தான் இப்போதைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய ரியல் ஆயுதம்னு சொன்னால் சுகருக்கு இன்சுலின் தான். மெடிசன்ஸ் அஃப்கோர்ஸ் நிறைய நியூவர் மெடிசன்ஸ் நிறைய வந்திருக்கு சுகருக்கு. அதெல்லாம் சிலதெல்லாம் ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்கு, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் கம்மியாயிடுச்சு.
ஸோ சுகரை பொறுத்தவரை இது வரைக்கும் ஒரு கன்ஃபார்ம்டாக ஒரு எந்த விதமான அதர் சிஸ்டம்ல வந்து சுகருக்கு ஒரு நல்ல மெடிசன் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ சுகர் வந்து ஒரு நோய் இல்லை, டிஃபிஷியன்சி. அப்போ ஏன் நம்ம அதை ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்? எதுக்கு அதை ட்ரீட் பண்ண? நான் டிஃபிஷியன்சியோட இருந்துக்கிறேன் அப்படின்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? எனக்கு இன்க்ரீஸ் சுகர் ஜாஸ்தியாக இருந்தால் பரவாயில்ல, 300ல நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? என்ன பாதிப்பு? எஸ், அதுக்கு தான் பயப்படுறோம். அதுக்காக தான் நம்ம சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றோம். சுகர் கம்மி பண்ணுறது, சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றது எதுக்குன்னா நம்ம கிட்னி, கண்ணு, நர்வ்ஸ் எல்லாத்துலேயும், ஹார்ட், எல்லா ரத்த குழாயிலையும் போய் சுகர் படிஞ்சிடும். எக்ஸஸாக இருக்கிற சுகர்லாம் கொலஸ்ட்ராலாக மாதிரி படிஞ்சிடும். அப்போ அவர் சொன்ன மாதிரி ஹார்ட் அட்டாக், திடீர்னு ஒரு நாளைக்கு பார்க்கும்போது பார்த்தா எல்லா ட்ரிபிள் வெசல் பிளாக் அப்படின்னு வரும் ஆஞ்சியோகிராம் எடுத்தா. ஸோ அது மாதிரிலாம் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ். அடிச்சது கிட்னியன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அன்னைக்கு நான் எல்லாமே எடுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பேன், என்னன்னாலும் பரவாயில்ல, நான் இன்சுலின் எவ்வளோ நாள் எடுத்துக்கிறேன் டாக்டர், 3 வேளை இன்சுலின் எடுத்துக்கிறேன், மாத்திரையும் சாப்பிட்றேன், ஆனால் ஆல்ரெடி கிட்னி காலி ஆயிடுச்சு, இனிமேல் என்ன பண்ண முடியும்? என்ன மாத்திரை எடுத்தாலும் ஒன்றும் ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஸோ சுகர்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இர்ரிவர்சிபிள், திரும்ப மாற்ற முடியாது. அதுக்காக தான் சுகருக்கு மாத்திரை எடுக்கிறோம், அது நோய் இல்லை அப்படின்னாலும். ஸோ அதனால மற்றவங்க என்னைய ஒல்லின்னு சொல்றாங்க, நான் இழைச்சிட்டேன்னு சொல்றாங்க, சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நமக்கு இருக்க கஷ்டம் நமக்கு, நாளைக்கு நமக்கு கிட்னி பாதிச்சு அவங்களா வந்து கொடுக்க போறாங்க, யோசிச்சு பாருங்க. ஓகேயா? So it's not serious.
Hi, hi ma'am.
வரலாம் if you take long time. சில மெடிசன்ஸ்க்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு. அலோபதியை பொறுத்தவரை எந்த மெடிசனுமே இன்னோசன்ட் கிடையாது, எந்த மெடிசனும் ஃப்ரெண்டு கிடையாது, எல்லா மெடிசனுமே சைடு எஃபெக்ட் இருக்கு. பட் இப்போ ரோட்ல போறோம், ரோட்ல போனா ஆக்சிடென்ட் ஆகுதுல்ல, ரோட்ல தானே ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்காக ரோட்ல போகாம இருக்குமா? ஏன் போறோம்? நமக்கு தேவை இருக்கு, நம்ம கேர்ஃபுல்லா இருப்போம். கேர்ஃபுல்லா இருந்தா கூட எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்து இடிக்கலாம், இருந்தாலும் நம்ம ரோட்ல போறோமே. அந்த மாதிரி தான் அலோபதி மெடிசன் தேவைன்னா எடுக்கணும், தேவையில்லைன்னா பேசாம இருக்கணும். நம்மளா போய் கடையில வாங்கி இஷ்டப்படி மெடிசன்ஸ் எடுக்கக்கூடாது. ஆமா, it's a prevention. நான் இன்னைக்கு சொன்னது எல்லாமே ப்ரிவென்ஷன். நமக்கு அலோபதியில ட்ரீட்மெண்ட், அலோபதியில ப்ரிவென்ஷன் கிடையாது. அதே மாதிரியே மற்ற சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ல ப்ரிவென்ஷன் தான் இருக்கும், ட்ரீட்மெண்ட் இருக்காது. ஓகே, இதுதான் மெயின் டிஃபரன்ஸ் ரெண்டுக்கும். ஸோ அதனால இப்போ நான் சொன்ன வாழ்க்கை முறை ஃபாலோ பண்ண வேண்டியது எல்லாமே it's only prevention. எப்படி நோய் வராமல் தடுப்பது, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
இளைஞர்களுக்கு மிக பிடித்தமான விஷயம் ஐஸ்கிரீம். யாரை கேட்டாலும் ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு சாப்பிடக்கூடிய பொருள் ஐஸ்கிரீமே கிடையாது. நாங்க சின்ன பிள்ளையில சாப்பிட்டா பால் ஐஸு, கப் ஐஸு, சேமியா போட்டு ஒரு ஐஸ் இருக்கும், சேமியா ஐஸு, இந்த 3-4 ஐஸ் தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஐஸ்கிரீம் இருக்கு. ஒரு விஷயம் தெரியுமா? அது எல்லாம் ஐஸ்கிரீமே கிடையாது. என்ன கிறுக்க மாதிரி சொல்றான்னு நினைக்கிறீங்களா? அதற்கு பேரு ஃப்ரோசன் டெசர்ட்.
ஐஸ்கிரீம் வேற, ஃப்ரோசன் டெசர்ட் வேற. அறிவியல் ரீதியாக உணவியல் ரீதியாக ரெண்டும் வேற வேற. அமுல் நிறுவனம் வந்து ஒரு பெரிய வழக்கு போட்டுச்சு, யாரும் ஐஸ்கிரீமே பயன்படுத்தக்கூடாது, நான் மட்டும்தான் பாலில் இருந்து செய்கிறேன், மற்றவெல்லாம் வந்து பாலிலிருந்து செய்யலை அப்படின்னு வழக்கு போட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் வழக்கு நடந்து சமீபத்தில் தீர்ப்பு வந்தது. நல்லா உற்று பாருங்கள், நீங்கள் சாப்பிடக்கூடிய பல பன்னாட்டு ஐஸ்கிரீம்ல ஐஸ்கிரீம் என்கிற வார்த்தையே இருக்காது, ஃப்ரோசன் டெசர்ட் என்று. அவர்கள் வழக்கில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரோசன் டெசர்ட் போட்டாங்க. சரி, என்ன சார் இருக்கு? ரெண்டும் இனிப்பா தான் இருக்கு, ரெண்டும் கூலா தான் இருக்கு, ரெண்டும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, சாப்பிட்டா என்னன்னு தோணலாம். ஆனா ஐஸ்கிரீமை விட பல மடங்கு ஆபத்து இந்த ஃப்ரோசன் டெசர்ட்ல இருக்கு. அது கெட்டு போகாமல் இருக்க, அது மேலே ஒரு ஒவ்வொரு படலம் படலமாக இருப்பதற்கு, அதுல ஒரு சிறப்பான மணம் வருவதற்கு, அதிலிருந்து குறிப்பிட்ட சுவையை, காப்புரிமை பெற்ற சுவையை கொடுப்பதற்கு என்று பல்வேறு ரசாயன கூறுகள் ஒவ்வொரு ஃப்ரோசன் டெசர்ட்டுக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம இளைஞர்கள் கூடி கூடி போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
காலை உணவா நம்ம வீட்டில் குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்காங்களா, புரதம் மிக அதிக அளவில் இருக்கணும். நல்லா கண்டிப்பாக ஒரு சுண்டல், ஒரு பாசிப்பருப்பு சுண்டல், ஒரு கொண்டக்கடலை சுண்டல், ஒரு பல தானிய சுண்டல், ஏதாவது ஒரு வகையில் ஒரு சுண்டல் கொடுங்க. காய்கறிகளை நிறைய துண்டாக்கி சாலடாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. சார் அதெல்லாம் நாங்கள் பழகினதே இல்லை. நான் ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாள் இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம் உள்ள. தினம் காலையில் எடுத்து தோசை தோசை. பல வீட்டு பெண்களை கேட்டால் நீங்கள் இவ்வளோ நாள் என்ன சமைச்சீங்கன்னா 4,36,000 தோசை சுட்டிருக்கேன் சார். பல பெண்கள் அப்படியே தான் வாழ்க்கையை தோசை சுட்டே அழிச்சிருக்கக்கூடிய அளவில் நம்ம சமூகத்தை வச்சுருக்கோம். வேண்டாம், இட்லி தோசைங்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்குவோம். மீதி நாட்களில் நல்லா இந்த மாதிரி சுண்டல், சூப்பு. சூப்புனா முட்டு ஒரு 30 ml கடையில் ஹோட்டலில் கொதிக்க கொதிக்க கொடுக்குறாங்க, அது வேண்டாம். சூப் தாய்லாந்து பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகப்பையில் சாப்பிட்றாங்க, பெரிய போனியில் சாப்பிட்றாங்க. வயிறு நிரம்பும், நிறைய காய்கறிகள் போட்டு சாப்பிடலாம், தப்பு இல்லை. சார் இதெல்லாம் சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்களா? நீங்கள்லாம் தமிழர்களுடைய மரபு உணவுகளை பேசுகிறவங்க, நீங்கள் என்ன சார் இதை சொல்றீங்கன்னு கேட்கலாம். தொன்மைக்கும் மரபுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. தொன்மை அப்படியே இருப்பது, அதை போற்றி பாதுகாக்கணும். மரபு என்பது கிளைத்து கொண்டே வருவது. புதிய அறிவியலை உள்வாங்கி இதை நம் தமிழ் சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி மேலே எப்படி கொண்டு வர்றதுங்கன்னா மரபு. அப்படிங்கிற அடிப்படையில் உலகமே சொல்லக்கூடியது இந்த மாதிரி புரதச்சத்துள்ள நிறைய காய்கறிகள் சேர்ந்த காலை உணவு நமக்கு இருக்கணும். புரதம் கம்மியாக இருக்கா கொஞ்சம் 2 முட்டை சாப்பிடலாம். முட்டை சாப்பிட மாட்டேனா சோயா அது சேர்த்து கொள்ளுங்க. அப்படியான ஒரு புரத உணவு இருக்கணும். நான் இப்படி பல மீட்டிங்கில் சொல்லும்போது சார் கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் சோயா, 2 முட்டை, கொஞ்சம் நிலக்கடலை, கொஞ்சம் பாதாம் இப்படிலாம் சேர்த்துங்கன்னா சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படிமா. ஏன்னா இடையில இட்லி தோசை வடை இல்லைன்னா அது சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அப்படி இல்லை, இதுதான் உணவு, இப்படித்தான் காலை உணவு இருக்கணும்.
பல்வேறு சந்தையில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு நூடுல்ஸ் வந்து அதில் சேர்க்கக்கூடிய ரசாயனங்கள், அது சேர்க்கக்கூடிய பொருட்கள், இதை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் நமக்கு இருக்கணும். பொதுவாகவே இன்றைய உலகம், இன்றைய உணவுலகமும் சரி, மருத்துவ உலகமும் சரி,
என்ன சொல்கிறார்கள்னா, பட்டை தீட்டிய தானியங்களை முடிந்த வரைக்கும் குறைச்சிக்கோங்க. எதெல்லாம் பாலிஷ்டாக வெளுத்து போய் இருக்குதோ அது உடலுக்கு தீங்கு தரும். அரிசியாக இருந்தால் அதனுடைய மேலே இருக்க கைக்குத்தல் அரிசியாக சாப்பிடுங்கிறாங்க. கோதுமையாக இருந்தால் ஹோல் கிரெயின் கோதுமையாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி நார்ச்சத்துக்களும் அது நார்ச்சத்துக்களோடு இணைந்து இருக்கக்கூடிய பல்வேறு உயிர் சத்துக்களும் பல்வேறு கனிமங்களும் சேர்ந்து அன்றாட உணவில் வந்தால் மட்டும்தான் இன்னைக்கு சக்கரை வியாதி வராமல் தடுக்க முடியும், இரத்த கொதிப்பு வராமல் தடுக்க முடியும், உடல் எடை கூடாமல் தடுக்க முடியும், இப்படி நோய் எதிர்ப்பாற்றலை நன்றாக வைத்திருக்க முடியும். ஆனால் அந்த நூடுல்ஸ் மாதிரி உணவுகளில் எதை சேர்க்கிறார்கள்னா நிறைய பட்டை தீட்டி பாலிஷ் பண்ணி அதற்கப்புறம் அதில் பல்வேறு ரசாயனங்கள் போட்டு வெளுக்க வைத்த மைதா மாவு தான் அதுக்கு வந்து பெரும்பாலும் பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய நூடுல்ஸ் மாதிரியான பொருட்களுக்கான முதல் பொருள் வந்து அதுதான். அப்புறம் அது வந்து சரியான டெக்ஸ்சரில் வர்றதுக்கு, வெந்ததுக்கு அப்புறமும் பொல பொலன்னு இருக்கிறதுக்காக, அப்புறம் மீண்டும் மீண்டும் சுவையை தூண்டுவதற்காக இதில் ஏகப்பட்ட ரசாயனங்கள் சேர்க்கப்படுகிறது. இதில் சேர்க்கப்படக்கூடிய ஒவ்வொரு ரசாயனங்களை பற்றியும் நம்ம வந்து கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தோன்னா நம்ம யாருமே குழந்தைகளை வந்து இந்த மாதிரி நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு அனுமதிக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு அதை பற்றிய விமர்சனங்களும் அதை பற்றிய எச்சரிக்கை உணர்வுகளும் அதை பற்றிய ஆபத்துகள் குறித்த பல்வேறு தரவுகள் வந்து இன்னைக்கு நிறைய அறிஞர் உலகம் வந்து இணையதளத்தில் நிறைய எழுதிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இதெல்லாம் புறந்தள்ளிட்டு ஆசைப்படுது குழந்தை சாப்பிட்டுக்கலாம், தினம் தானே நம்ம வந்து சாயந்தர நேரத்தில் நம்ம வரதுக்கு லேட் ஆகிடும், அப்போ ஒரு டக்குன்னு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கிற உணவு, இப்படி குழந்தை ஆசைப்படுதுங்கிறதுக்காகவும் நேரம் இல்லைங்கிறதுக்காகவும் உடனடியாக தயார் பண்ணிக்கலாங்கிறதுக்காகவும் நம்ம இந்த உணவுகளை வந்து குழந்தைய சாப்பிட்றதுக்கு அனுமதிச்சிடுறோம். இது வந்து என்ன ஆகும்னா, நாள்பட இது போன்ற துரித உணவுகளை எடுக்கும் பொழுது குழந்தையுடைய சிந்திக்கக்கூடிய திறன், அதாவது காக்னேட்டிவ் நாலேஜ் கூட குறையும் அப்படிங்கிறாங்க. நோய் எதிர்ப்பாற்றல் பெருவாரியாக குறையுங்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி மைதா மாதிரியான பொருளை செய்கிறதுனால தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து வருங்காலத்தில் உடல் எடை கூடுறதுக்கும் சக்கரை வியாதி வர்றதுக்கும் இரத்த கொதிப்பு வர்றதுக்கும் காரணங்கள் நிறையவே இந்த ரசாயனங்கள் ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சொல்லியும் நிறைய எச்சரிக்கைகள் வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் நம்ம என்ன அக்கறையாக அதற்கு கொஞ்சம் நேரம் செலவழித்து உணவை தயாரித்து கொடுத்தா கூட அது வந்து மிக மிக அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்துக்கு நல்லாயிருக்கும்.
தினம் காலையில் நான் வந்து ஒரு டம்ளர் பால் குடிக்கிறேன் சார், நல்லா போஷாக்காக வரணும், எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க, ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போன்னு கொடுக்காங்கன்னா வேணாம். என்ன சார் இப்படி சொல்றீங்க, ஒரு கப் பால் குடித்தா டாக்டர் பக்கமே போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, பால் ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட், அவசியப்படுபவர்களுக்கு. காற்று வேகம் அடித்தா பறந்துடுற மாதிரி ஒல்லியாக இருக்கான், அவனுக்கு பால் கொடுக்கலாம்.
கிழங்காட்டம் இருக்கும். ஏற்கனவே எப்படி சாப்பிட்டா வெயிட்டை குறைக்கன்னு தெரியல, அப்படி இருக்கும். தயவு செய்து பால் குடிக்காதீங்க, பால் வேண்டாம். குழந்தைகளுக்கு 2 வயசு வரைக்கும் பால் ரொம்ப அவசியம். உங்கள் அம்மாவுக்கு மாதவிடாய் முடிவு வர்ற சமயம் 47 வயசு 48 வயசுனா அவங்களுக்கு எலும்பெல்லாம் கொஞ்சம் சுண்ணாம்பு குறையும், அந்த அம்மாவுக்கு வேணும். வேறு வியாதிகளில் ரொம்ப மருத்துவர் சொல்கிறாருன்னா அன்றைக்கி கொடுத்துக்கோங்க. மற்றவங்க தினம் ஒரு கப் பால் குடிக்கிறேன் சார், பால் மட்டும் இல்லை சார், நான் காம்ப்ளான் போட்டு உயரமாக வளர்ந்துருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட ஏமாத்த ஒன்றுமே கிடையாது. உங்கள் அம்மாவும் அப்பாவும் அகஸ்தியராக இருக்காங்கன்னு வைங்க, நீங்கள் மட்டும் உசேன் போல்ட் மாதிரி உயரமாக வந்துட முடியுமா? வர முடியாது. அகஸ்தியரோட அரை அடி கூட வரலாம், அவ்வளோதான். அது உங்களுடைய உடல் பயிற்சி நல்லா இருந்ததுன்னா அகஸ்தியரோட அரை அடி கூட வரலாம். தாய் தந்தையுடைய உயரம், நம்முடைய தாய் மாமன் தாத்தா பாட்டி உயரம், அவங்கள ஒட்டி தான் நம்ம வர முடியும். அதுவும் நல்ல உடல் பயிற்சி செஞ்சால் இன்னொரு அரை சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் கூடலாம். டிவியில் விளம்பரம் போடுறான், காம்ப்ளான் போட்டால் கிடுக்கிடுன்னு வளர்ந்துடலாம். அவன் கம்பெனி வேணால் வளரும், காம்ப்ளானில் வளராது. சில பேர்லாம் காம்ப்ளானை பக்கெட்டில் கலக்கி தலையில் ஊற்றிலாம் குளிக்கிறானுங்க, தலையிலன்னாலும் நடக்காது. அதுக்கு நம்ம ஊர் கம்பங்கூழ், கேழ்வரகு, ராகி, கம்புன்னு சாப்பிட்டீங்கன்னா அதில் கிடைக்கிற சிறுதானியங்கள் இருக்கக்கூடிய புரதங்கள்லாம் சேர்ந்து நல்லாவும் வளரலாம், புத்திசாலியாகவும் இருக்கலாம், எதிர்ப்பாற்றலோடும் இருக்கலாம்.
சார், இந்த ஷாம்பு கண்டிஷனர்லாம் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யூஸ் பண்ணுமா? ஏன்னா அதில் நிறையா கெமிக்கல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஹேரையும் க்ளீன் பண்ணணும். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மிக மிக குறைவான அளவில் பயன்படுத்தி கொள்ளலாம். முதல் அடிப்படை என்னன்னா எல்லாமே ரசாயனம் தான். ஷாம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சோடியம் லாரல் சல்ஃபேட்டுன்னு ஒன்று இருக்கும், இல்லைன்னா சோடியம் ஈத்தைல் லாரல் சல்ஃபேட்டுன்னு. அந்த லாதரிங் நிறைய வர்றது, நுரை நிறைய வர்றது, தலைமுடி வந்து மென்மையாகி காற்றின் ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பறக்கிறதுக்கு, அதெல்லாம் வந்து ஒரு அழகின் குறியீடாக வணிகம் மாற்றிடுச்சு. நம்ம நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்கள்லாம் பறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், என் வயதை விட்டவங்களுக்கெல்லாம் தெரியும். நீ பிசுபிசுப்பு பிரியாவா பளபளப்பு பிரியாவான்னு ஒரு பேட்டி வரும், பார்த்துருக்கீங்களா நீங்கள்லாம்? ஏன்னா பிசுபிசுப்பு பிரியானா என்ன தேய்ச்சிருவாங்க, பளபளப்பு பிரியானா ஷாம்புல அப்படியே முடி அப்படியே காற்று மாதிரி பறக்கும். உனக்கு பிசுபிசுப்பு பிரியாவா நீ பளபளப்பு பிரியாவான்னு கேட்டவொடனே என்னோனோ நான் பளபளப்பு, அப்படியானால் கிளினிக் ப்ளஸ் எடுத்துங்கள், வெல்வெட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். பிசுபிசுப்பு என்பதை அழுக்கு என்று நம் சமூகம் அதை குற்றச்சாட்டு வச்சிருச்சு. எண்ணெய் தேய்க்கிறதுங்கிறது தலைமுடிக்கு மட்டும் கிடையாது, உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. எண்ணெய் பிசுக்கு தன்மைங்கிறது உடல் சுரக்கக்கூடிய விஷயங்கிறது பித்தத்தை குறைக்கிறதுக்காக பண்றது. அதுல போய் அழுக்கு படிகிறத குறைக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த காலத்துல வந்து நலுங்கு மாவு தேய்ச்சி குளிச்சாங்க, கடலை மாவு போட்டு குளிச்சாங்க, மேலுக்கு தலைக்கு போடும்போது சீகக்காய் போட்டு குளிச்சாங்க. இப்போ அதுக்கு வந்து கெமிக்கலாக வருது. நம்ம கொஞ்சம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஷாம்பு தவிர்க்க முடியல, அழுக்கு இருக்குது, இல்லை சில பொடுகு மாதிரி நோய்கள் இருக்குது, அப்போ மருத்துவ குணமுள்ள இது வேணும்னா குழந்தைகளுக்கு பயன்படுத்துகிற அந்த பேபி ஷாம்பூஸ் மாதிரி இதை வாரத்துக்கு ஒரு நாள் அது மாதிரி, இல்லை மாதத்துக்கு 2 தடவை அப்படி பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம வந்து நல்ல புசு புசுன்னு ஒரு நுரை வரணும், அப்படியே சில பேர் வந்து குளிச்சுட்டு வந்தான்னா பாத்ரூம் முழுக்க நுரை இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது வந்து தோலை வந்து பாதிப்பு உண்டாக்கும். முடிந்தவரை தவிர்ப்பதும், அவசியப்பட்டால் குறைந்த அளவில் பயன்படுத்தி கொள்வதும், அதிக ரசாயன கலப்பில்லாத ஷாம்புகளை பயன்படுத்துவதும் நல்லது.